ஆரம்ப கட்ட பேலியோவில் குறிப்பாக புதுசாக பேலியோவுக்கு வர்றவங்க ஆரம்பித்து ரெண்டாவது மாதத்தில் அவங்க ஃபேஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தலைமுடி உதிர்தல். இது எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் இல்லை. ஒரு சிலருக்கு இந்த தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்குது. அதற்கு ஒரு சில காரணங்களும் இருக்குது. கொடுக்கப்பட்ட பேலியோ உணவு முறையை சரியான முறையில் எடுக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதில்லை. சரியான முறையில் எடுக்கிறவங்கள கூட ஒரு சிலருக்கு இந்த தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதற்கு ரெண்டே ரெண்டு தீர்வு தான். தீர்வு நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை ஸ்மூத்தி டெய்லி எடுக்கிறது. கீரை ஸ்மூத்தி தொடர்ந்து எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தலைமுடி பிரச்சனை, அதாவது தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதையும் தாண்டி உணவு முறையில் தேவைக்கு அதிகமான கார்போஹைட்ரேட் இல்லாமல் சரியான அளவில் எடுக்கணும். பிறகு தேவையான அளவு புரோட்டீன் உணவுகள் எடுக்கணும். நிறைய பேர் இந்த புரோட்டீனில் கான்சன்ட்ரேட் பண்ணாததுனால அதுவும் தலைமுடி உதிர்தல் பிரச்சனைக்கு ஒரு காரணமாக மாறிடுது. இந்த கீரை ஸ்மூத்தி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு கிராம் கீரையை எடுத்து நல்லா கழுவிக்கணும். அதில் முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை இல்லாமல் மற்ற எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்ட பிறகு நல்லா சுடுதண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை அதை நல்லா அலசிக்கணும். அலசினதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு அதில் கொத்தமல்லி, புதினா, வெள்ளரிக்காய், தக்காளி எல்லாமே ஒரு ஒரு போர்ஷன் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். அதோடு சேர்த்து பூண்டு மூணு பல்லு, ஒரு சின்ன ஒரு இன்ச்சு துண்டு இஞ்சி, ரெண்டு பெரிய நெல்லிக்காய் இதெல்லாமே சேர்த்து போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதில் ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் இந்துப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா அரைச்சி அதை வடிகட்டாமல் அதை அப்படியே குடிக்கணும். அதற்கு பெயர் தான் கீரை ஸ்மூத்தி. இது நமக்கு ரெண்டு விதத்தில் உதவி செய்யும். ஒன்று, நமக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கும். இன்னொன்று, முடி உதிர்தலை தடுக்கிறதுல இது ஒரு சரியான பங்கு வகிக்கும். ஆனால் இதில் ஒரு சேலஞ்ச் இருக்குது. உடல் எடை குறையிறதுக்காக பேலியோ இருக்கிறவங்க இந்த மாதிரி தொடர்ந்து கீரை ஸ்மூத்தி எடுக்கும்போது அந்த கீரை ஸ்மூத்திலே அவங்களுக்கு கார்பு கொஞ்சம் அதிகமாக கிடைச்சிரும். அப்போது மற்ற கார்பு உணவுகள் அந்த அளவு பண்ண அந்த நாற்பது கிராமுக்குள்ளார இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இந்த மாதிரி கீரை ஸ்மூத்தி ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறது நமக்கு ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்த தீர்வுன்னு நான் சொன்ன பயோட்டின் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்ப கட்ட பேலியோவில் குறிப்பாக புதுசாக பேலியோவுக்கு வர்றவங்க ஆரம்பித்து ரெண்டாவது மாதத்தில் அவங்க ஃபேஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தலைமுடி உதிர்தல். இது எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் இல்லை. ஒரு சிலருக்கு இந்த தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்குது. அதற்கு ஒரு சில காரணங்களும் இருக்குது. கொடுக்கப்பட்ட பேலியோ உணவு முறையை சரியான முறையில் எடுக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதில்லை. சரியான முறையில் எடுக்கிறவங்கள கூட ஒரு சிலருக்கு இந்த தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதற்கு ரெண்டே ரெண்டு தீர்வு தான்.
தீர்வு நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை ஸ்மூத்தி டெய்லி எடுக்கிறது. கீரை ஸ்மூத்தி தொடர்ந்து எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தலைமுடி பிரச்சனை, அதாவது தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதையும் தாண்டி உணவு முறையில் தேவைக்கு அதிகமான கார்போஹைட்ரேட் இல்லாமல் சரியான அளவில் எடுக்கணும். பிறகு தேவையான அளவு புரோட்டீன் உணவுகள் எடுக்கணும். நிறைய பேர் இந்த புரோட்டீனில் கான்சன்ட்ரேட் பண்ணாததுனால அதுவும் தலைமுடி உதிர்தல் பிரச்சனைக்கு ஒரு காரணமாக மாறிடுது. இந்த கீரை ஸ்மூத்தி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு கிராம் கீரையை எடுத்து நல்லா கழுவிக்கணும். அதில் முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை இல்லாமல் மற்ற எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்ட பிறகு நல்லா சுடுதண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை அதை நல்லா அலசிக்கணும். அலசினதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு அதில்